இந்த நகைகள் ஏதப்பா உனக்கு?
வச்சுக்கங்க சுவாமி.
இந்த நகைகள் உனக்கு ஏது? சொல்லு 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 சொல்லுடா, சொல்லு.
ஐயோ சொல்லிடுறேன் சுவாமி. ஐயோ சொல்லுங்க, சொல்றேன் சுவாமி, சொல்றேன். 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆடி கிராமத்துல ஒரு பெரிய வீட்டு வாசல்ல ஒரு சின்ன பெண் குழந்தை இந்த நகையை போட்டுக்கிட்டு நின்னதுங்க. இந்த நகைக்காக ஆசைப்பட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டேனுங்க.
எங்க அந்த குழந்தை? அந்த குழந்தை எங்க சொல்லுடா, சொல்லுடா.
சாமி சொல்றேன், அந்த குழந்தை.
அந்த குழந்தை எங்கடா? எங்கடா அந்த மகள்? அந்த மகள் தான், என் ஒரே மகள் தான். அவ போறதுல இருந்துதான் நான் இந்த கதிக்கு வந்தேன்டா. என் செல்வி, என் செல்வி.
சுவாமி சாமி அழாதீங்க அழாதீங்க. அந்த குழந்தைய நாங்க தான் பத்திரமா வளர்த்தோம். அன்னைக்கு சுந்தரின்னு பேரை வச்சிருக்கிறோம். சுந்தரிங்க அது.
சுந்தரி, என் செல்விதான், என் செல்விதான். செல்வி, செல்வி. அவள் இப்போது
அதை ஏன் கேட்கறீங்க? பெரிய ஜமீன்தார் விட்டு பிள்ளை, வசந்த ஜாதியா, அவன் மேல ஆசைப்பட்டு அவனோட ஓடிட்டா சுந்தரி. அவளை தேடிட்டு தான் நானும் திரிகிறேனுங்க.
அவன் பேர் சேகரா?
ஆமாங்க. அவங்கள உங்களுக்கு தெரியுமாங்க?
ஐயோ, அவன் பேர் சேகரா?
ஆமாங்க. அவங்கள உங்களுக்கு தெரியுமாங்க?
ஐயோ, என் செல்வி இங்குதான்டா இருந்தாள், என் கூடவே தான் இருந்தாள், தெரிந்து கொள்ளவில்லை.
சுவாமி சுவாமி, இந்த பாவி சிங்காரம் மகா பாவிங்க, புத்தி இல்லாம ரொம்ப தவறு செய்துட்டேனுங்க. சுவாமி என்ன மன்னிச்சுக்குங்க. சுவாமி என்ன காப்பாத்துங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
சிங்காரம், என் மகளின் உயிரை காப்பாற்றி வளர்த்த உனக்கு நான் அல்லவா கைமாறு செய்ய வேண்டும். ஆமா, அந்த பையன் சேகரின் ஊர் தெரியுமா உனக்கு?
தெரியுங்க.
அப்பொழுது நாம் இருவரும் அங்கே உடனே புறப்பட வேண்டும்.
ஆகட்டுங்க.
சேகரின் அப்பா ஜாதி ஆசை கொண்டவன், சீதன ஆசை கொண்டவன். ஆம். அடே கோவிந்தா, இங்க வா. உன்னிடம் ஒரு கடிதம் கொடுக்கிறேன். நீ உடனே என் கிராமத்துக்கு புறப்பட வேண்டும். தயாராகு.
என்னடி நாடகம் ஆடுற? போகலையே.
கல்லினானல்லவையா கபடியுவல்லவையா, காதலால் கருகி வாடும் கதியில்லா ஏழை ஐயா ஐயா.
என்ன பாரியா, நல்லா பாரியா. எனக்கு அழகு இருக்குது, அறிவு இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, கால் இருக்குது, கை இருக்குது. எனக்கு என்னையா குறைச்சல்?
உனக்கு உடம்பு கூட இருக்குது, உதே வாங்க.
டேய்
ஆரை பார்த்து என்ன சொன்னாய் நீ அடிமுட்டாள கொஞ்சம் நில்லு. ஆரை பார்த்து என்ன சொன்னாய் நீ அடிமுட்டாள கொஞ்சம் நில்லு நில்லு. ஆரை பார்த்து என்ன சொன்னாய் நீ அடிமுட்டாளே கொஞ்சம் நில்லு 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 நில்லு. பாரடா நீ என்னை நல்லா பாரடா நீ.
சுந்தரி, சுந்தரி வந்துட்டியா? சுந்தரி போ. கல்லிலே சலவை கல்லு, மணியிலே வைரம், பூவிலே கல்யாணி, மரத்திலே தேக்கு, மனத்திலே கஸ்தூரி, விலங்குகளிலே சிங்கம், உடையிலே பட்டு, நாடுகளிலே நம் புகழ்பெற்ற செந்தமிழ் நாடு. இப்படி எல்லாம் ஒசர்ந்தவையா இருக்கும் போது நீ மட்டும் குழ்ந்த தாழ்ந்த ஜாதியில பிறந்திருந்தா பிடிக்குமா எங்க அப்பாவுக்கு? துரதிருஷ்ட சோழி, முட்டாள், நீ மட்டும் என் குறை ஜாதியில பிறந்த.
திருக்கடை ஊரல்பதும் இதுதானோ, சித்திர தேரோடும் வீதியும் இதுதானோ. என் அத்தானின் விடல்பதும் இதுதானோ, அவர் அப்பாவும் கல்பதும் நிஜதானோ. திருக்கடை ஊரல்பதும் இதுதானோ. நல்லதுக்கு காலமில்லை தாண்டவ கோனே, நல்லதுக்கு நல்லதுக்கு காலமில்லை தாண்டவ கோனே. இது நாடறிஞ்ச உண்மையடா தாண்டவ கோனே, இது நாடறிஞ்ச உண்மையடா தாண்டவ கோனே. பள்ளுப்பறை என்பதெல்லாம் தாண்டவ கோனே, பள்ளுப்பறை என்பதெல்லாம் தாண்டவ கோனே. கையில் பணம் இருந்தா மறைஞ்சு போகும் தாண்டவ கோனே, கையில் பணம் இருந்தா மறைஞ்சு போகும் தாண்டவ கோனே. தாண்டவ கோனே தாண்டவ கோனே தாண்டவ கோனே தாண்டவ கோனே.
சேகர், நான்டா உன் அம்மாடானா? ஆமாப்பா.
అమ్మా, మేరీ మా, నా తల్లి, my mother, ఎండే అమ్మే, నా తల్లి, నా బంగారు తల్లి, నా బంగారు తల్లి.
ஆமா.
డగిడి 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 చల్ చలో చలో.
சேகர்,
டேய் டேய் சேகர், உன் மகன் நடிக்கிறான்டி, நடிக்கிறான்.
நீங்க சும்மா இருங்க. ஆமா, அவன் நடிக்கிறான். நீங்க இடிச்சு புளி மாதிரி இருந்துகிட்டு இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. அவன் சத்தா கூட நீங்க கவலைப்பட மாட்டீங்க. உங்க ஜாதி தலையில இடி.
ஓஹோ, నా తల్లి, నా బంగారు తల్లి, అట్లా చెప్పకూడదు. జాதி இல்லாட்டி நீதி ஏது? நீதி இல்லாட்டி ஜாதி ஏது? நீதியும் ஜாதியும் இல்லாட்டி நீயும் நானும் ஏது?
ஜாதி பிரிவில தீ மூட்டுவோம், செந்த வெளியில கோலாடுவோம், வீதி பிரிவில விளையாடுவோம், வேண்டாமனையினில் உறவு செய்வோம், நீதியின் முன்ன காதலை வாழ்த்திடுவோம், பாதகம் செய்வோரை படமெடுத்த பாய்ந்து கடிப்போம் என்றாடு பாம்பே, ஆடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, ஆடு பாடு பாம்பே. நல்லதுக்கு காலமில்லை தாண்டவ கோனே, நல்லதுக்கு நல்லதுக்கு காலமில்லை தாண்டவ கோனே, இது நாடறிஞ்ச உண்மையடா தாண்டவ கோனே, இது நாடறிஞ்ச உண்மையடா தாண்டவ கோனே.
உணர்ச்சிக்கு அடிமையாகி உள்ள அந்தஸ்தை குலைத்துக் கொள்ள மாட்டான் இந்த நித்யானந்தம்.
பாபம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாபம் செய்யாதிரு மனமே. ஆசை தலையில் அகப்பட்டதும் மனம் அப்பொழுதே வெந்து அழிபட்டதும் பாசவலை வீணை அறுபட்டதும் இந்த பாரடி வாழை பெண்ணே, இந்த பாரினில் பாரடி வாழை.
சுந்தரி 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 சுந்தரி.
சுந்தரி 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 சுந்தரி.
ஐயோ செல்வி, சுந்தரி, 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 என் செல்வமே, என் செல்வி. அமிர்தா, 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 இதோ தங்களுடைய குழந்தை, உங்க குழந்தை. அமிர்தா, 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 இதோ தங்களுடைய குழந்தை.
வருங்காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே.
வரும் காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே.
வருங்காலம் நல்ல காலம்.